கடைசி க்ஷணத்துல உடல்ல விட்டு உயிர் கிளம்புற சமயத்துல எந்த எண்ணத்தோட இவன் இந்த சரீரத்தை விடுறானோ அதுக்கப்புறம் இந்த உயிர் இன்னொரு உடல்ல உருவாகி வளர்றப்போ இந்த எண்ணத்துக்கு தகுந்தாப்புல ஒரு சரீரம் ஏற்பட்டு அதுல இருந்து அதை அனுசரிச்ச ஒரு ஜென்மம் அவனுக்கு கிடைக்கும். ஈஸ்வரனே சித்தத்துல இருந்துட்டு தானா இவன் சரீரம் போறப்போ, அப்போ அந்த ஈஸ்வர ஸ்வரூபத்துல போய் ஐக்கியமாயிடுவான். பாக்கியதான ஒரு துக்கத்தோட இருந்தானா அடுத்த ஜென்மம் ஒரு துக்கத்தை கொடுக்க முடியாத ஜென்மம் வரும். ஒரு கோபத்தோட இருந்தானா கோபத்தை கொடுக்க முடியாத ஜென்மம் வரும். சாந்தமா பரமேஸ்வரத்துல பரம பக்தி அப்படியே கண்ணு உருகின்று இருந்தானா அப்படி அப்புறம் ஜென்மமே இல்லை, ஈஸ்வர சுரூபம் இருக்கும் அப்படின்னு இது கீதையில ஒரு இது பண்ணிருக்க. அதுதான் ஒருத்தர் பரியாசமா சொல்றது. அப்ப இப்பவே பிடிச்சி.